கவாக்கியோட சின்ன வயசுன்றது ரொம்ப ட்ராஜடியாக இருந்திருக்கும். முக்கியமாக அந்த ட்ராஜடிக்கு காரணம் கவாக்கியோட அப்பா தான். ஏன்னா Kawaki சின்ன வயசுல அவங்க அப்பாவுக்கு சரக்கு வாங்கி கொடுக்கறதுக்காண்டி ஓடி ஓடி உழைச்சிருப்பான். ஒரு கட்டத்தில் கவாக்கியோட அப்பா காசுக்காண்டி கவாக்கியை ஜீகன் கிட்ட வித்துருவான். ஸோ அப்படி கவாக்கியை வாங்கின ஜீகன் Kawaki மேல கார்மா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண அந்த கார்மா எக்ஸ்பெரிமெண்ட்ல சக்சஸ்ஃபுல்லா உயிர் பிழைச்ச நம்ம கவாக்கிக்கு நம்ம ஜீகன் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இந்த ட்ரைனிங்ன்றது செம்ம இன்டென்ஸா இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஜீகன் கவாக்கியை போட்டு அட்டி அடின்னு அடி பொளந்திருப்பான். அப்போ ஒரு நாள் காராவோட பேஸ்ல ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல நடந்த கேஆஸை வச்சு நம்ம Kawaki அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடி இருப்பான். அதாவது கவாக்கியை தப்பிக்க வச்சிடறான். ஏன் இப்படி தப்பிச்சு பாத்தீங்கன்னா டேரக்டா பொருட்டோட கண்ணில் மாட்டிக்கிறான். அந்த இடத்துல ஏற்கனவே நம்ம Kawaki ஏகப்பட்ட ரோபோட்ஸ் கூட சண்டை போட்டு செம்ம எக்ஸசைஸ் ஆகி படுத்து கிடந்திருப்பான். அதாவது அன்கான்சியஸா இருந்திருப்பான். அப்போதான் நம்ம டீம் செவன் கவாக்கியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. திடீர்னு அந்த இடத்துல காராவோட மெம்பரான காரோ அப்பியர் ஆக Kawaki versus காருன்ற ஃபைட்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. சொல்ல போனா பொருட்டோ சீரிஸ்லேயே one of the best animated எபிசோட்னா இந்த Kawaki versus காருன்ற ஃபைட்னே சொல்லலாம். நருட்டோ சீரிஸ்லயும் சரி பொருட்டோ சீரிஸ்லயும் சரி இந்த மாதிரி ஃபைட் ஒரு episode. Full video link title மேல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.